பணியிட மாறுதல் செய்யப்பட்ட அசோக் நகர் பள்ளி தலைமை ஆசிரியரை சென்னை மாவட்டத்திற்கு உள்ளேயே நியமிக்க வேண்டும் என பட்டதாரி ஆசிரியர் சங்க தலைவர் மாயவன் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியை நடத்த அனுமதித்த சென்னை அசோக் நகர் பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழரசியை திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் மேற்கு சைதாப்பேட்டை பள்ளி தலைமை ஆசிரியரை செங்கல்பட்டிற்கும் பணியிட மாற்றம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பள்ளி ஆசிரியர்கள் ஒன்று கூடி பணியிட மாற்றத்தை மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தினர். இதனிடையே அசோக் நகர் பள்ளிக்கு வந்த தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் தலைவரும் ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளருமான மாயவன் சென்னை நகருக்குள்ளேயே தலைமை ஆசிரியரை பணியிட மாறுதல் செய்ய வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மீது கடுமையான நடவடிக்கைகள் ஏதும் எடுக்க வேண்டாம். அவர்கள் விரும்பி அதை செய்யவில்லை. ஒரு தற்செயலாக ஒரு ஆக்சிடென்ட் போல நிகழ்ந்து விட்டது. ஆகவே அந்த ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்ணுவதோ அது போன்ற தீவிர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டாம். அப்படி ஏதேனும் இடமாறுதல் பண்ணுவதாக இருந்தால் கூட அருள் கூர்ந்து அவர்களை சென்னை மாவட்டத்திலேயே நீங்கள் பண்ணினால் நன்றாக இருக்கும்.
இந்த சர்ச்சையில் தலைமை ஆசிரியை தமிழரசியின் பங்கு இல்லை என்பதை உறுதி செய்யும் வகையில் நிகழ்ச்சி தொடங்கும் முன் மகாவிஷ்ணுவுடன் கலந்துரையாடிய அவர் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் மட்டும் பேசுமாறு கேட்டுக்கொண்ட வீடியோ வெளியாகியுள்ளது.
உங்களுக்கு என்ன ரிசல்ட் வேணும் குழந்தைங்கிட்ட? என்னைய பேச சொன்னீங்கன்னா நான் வேற மாதிரி பேசுறேன், விட்டுருங்க. உங்களுக்கு எப்படி அந்த குழந்தைங்க
இதுதான் எங்கள் பிள்ளைங்க இந்த ஏஜில் இருக்கிறாங்க.
சத்தியத்தை பேசுனா?
இவங்க எதிர்காலம், எதிர்காலத்துக்கு இவங்க எப்படியெல்லாம் போகணுன்றத அவங்களுக்கு திறந்து விடுங்க.
ம் சரி, நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன புரிதல் இருக்கு? அவங்க எப்படி போனா நல்லா இருக்கும் நீங்க சொல்லுங்க. அது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.